Writer Kasi Dinakar, DMA channel. Movie script ரைட்டிங்கை பற்றி நிறைய ஜேனர், ஃபேமிலி, லவ்வு, அதுக்கப்புறம் காமெடி எல்லாம் பேசிட்டோம். நான் பேச போகிறது Murder mystery. அது ஒரு ஜேனர். ஒரு Murder mystery இல்லாத ஒரு எந்த லாங்குவேஜ் படங்களும் இருக்காது. இன்வெஸ்டிகேஷன், Murder mystery, கிரைம்னு வரும். நம்ம தமிழ் படங்களில் பெரும்பாலும் மர்டர் மிஸ்ட்ரிங்கிறது வந்து ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. இந்தியன் ஃபில்ம்லேயே அது அபூர்வம். தமிழ் படங்களில் அது வந்து பெருசாக இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆர்டிஸ்டினுடைய இமேஜ் உள்ள இண்டஸ்ட்ரி நம்ம Indian film industry, especially Tamil, Telugu, இந்த ரெண்டு மொழியிலையும் ஆர்டிஸ்டுக்கு இமேஜ் இருக்கிறதுனால அவங்க சில கதைகளை அவங்க தேர்ந்தெடுக்கும் போது மர்டர் மிஸ்ட்ரியில் எனக்கு என்ன ஒர்க் இருக்குது, அது வந்து நான் போய் அதை கண்டுபிடிக்கிறேங்கிறத தவிர அதில் வேற எதுவும் ட்விஸ்ட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. ஃபாரின்ல அது இல்லை. எந்த ஜானர் கதையாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க கேரக்டர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்களே ஒழிய, இது எனக்கு இந்த கேரக்டர் பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இந்தியன் ஃபிலிமில் நீங்கள் நிறைய Murder mystery எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதுவும் ஹிந்தியில் ரொம்ப அருமையான படங்கள் வந்திருக்கு. நம்ம அந்த படங்களை எடுத்து உங்களுக்கு அந்த படத்தை நீங்கள் பார்க்காத ஒரு படத்தை பற்றி பேசுகிறத விட, மர்டர் மிஸ்ட்ரிக்கு முதல்ல ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது என்ன கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பேசிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று ரெண்டு படத்தை ரெஃபரன்ஸ் சொல்லலாம். ரொம்ப பாப்புலரான ஒரு படம் தமிழ் அப்படி இல்லை வந்த படத்துல பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சு அந்த இமேஜை பார்க்காம நடிச்சு பெரிய சக்சஸ் ஆன படம் சிவாஜி கணேசன் நடித்த புதிய பறவை. அது சேஸ் ஏ குரூக்கட் ஷேடோ அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தை தழுவுனது. தாதா மிராசின்னு சொல்லிட்டு ஒரு பூர்வீகம் அவருக்கு மராட்டி, ஆனால் செட்டில்டு இன் மெட்ராஸ், ஹைகோர்ட்டில் இருந்தார் லாயரா. அவர் டைரக்ட் பண்ண படம். அவர் நிறைய கதைகள் கொடுத்தார் ஆரம்பத்தில். அப்புறம் அவரே டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. சபாஷ் மீனாவுக்கெல்லாம் அவர் தான் கதை கொடுத்தாரு. அந்த காலத்தில் உள்ள ரைட்டர்ஸ்லாம் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, சொந்த கதைகளை போய் சொல்லி அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை இருக்காதுங்கிறதுனால ஈஸியான வழி என்னன்னா, ஒரு ஆங்கில படங்களை தழுவி அதை ஓப்பனாக ஒரு ப்ரொடியூசர்கிட்டயோ ஒரு டைரக்டர்கிட்டயோ போய் சொல்லும்போது இந்த படத்தினுடைய பேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ன உடனே அந்த படம் பெரிய சக்ஸஸான ஆங்கில படமாக இருக்கிறதுனால அதை பார்ப்பாங்க. எப்படியாவது பார்த்துட்டு அந்த கதையை தழுவி நம்ம இந்தியனைஸ் பண்ணுறதுங்கிறது தொன்று தொட்டு இருந்திருக்கு. இப்போ பிற்காலத்தில் கூட அதே மாதிரி ஆங்கில படங்களை தழுவி படம் எடுத்தது வந்து அப்படியே மாற்றாம இந்தியனைஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்த படங்கள் உண்டு. உதாரணத்துக்கு டெஸ்பரேட் ஹவர்ஸ்ங்கிற கதையை தழுவுனது தான் பாலச்சந்தருடைய டெஸ்பரேட் ஹவர்ஸ். ஹம்ஃப்ரே போகட் ஆக்ட் பண்ண படம். அப்படியே ஷார்ட் உட்பட இருக்கும், அப்படியே தழுவி எடுத்தது தான். அது மாதிரி சேஸ் ஏ குரூக்கட் ஷேடோங்கிறது ஒரு Murder mystery தான். அந்த ஜானரில் நம்ம என்ன அதனுடைய ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறத நம்ம பின்னால் சொல்ல போகிறோம். அந்த படத்தை முதல்ல சொல்லிடுறேன் ஒரு உதாரணத்துக்கு. அந்த படத்தில் உள்ள ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறது அப்புறம். ஆனால் ஒரு ஸ்க்ரீன் பிளே நீங்கள் பண்ணும்போது மெயினாக கவனிக்க வேண்டியது Murder mystery கதையை எடுக்கிறோம், நம்ம ஜானர் Murder mystery அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. மர்டர் மிஸ்ட்ரியில் இந்த கொலையை யார் பண்ணுறா, ஏன் பண்ணுறா அப்படிங்கிறது ஒரு மெயின் த்ரெட்டில், அது மெயின் புள்ளி, மைய புள்ளி. இந்த கொலை நடக்கிறதுக்கு காரணம் என்ன, இந்த கொலைகாரன் யாரு, அவன் எப்படி உருவத்தில் என்ன மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரமா அந்த இதுக்குள்ள வாரானா, இல்லை கடைசி வரைக்கும் அவன் யாருன்னே தெரியாம எண்டில் தான் சொல்றோமா அப்படிங்கிறது ஒரு எத்திக்ஸ். ஆனா ஆங்கில படங்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இவன் தான் கொலைகாரன், இவன் தான் கொலை பண்றான், ஏன் பண்றாங்கிறதுக்கு உண்டான காரணத்தை கூட ஆரம்பத்திலேயே சொல்லிடுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த சஸ்பென்ஸுங்கிறது வந்து ஆடியன்ஸுக்கு இல்லை, கதாபாத்திரத்துக்கு தான் சஸ்பென்ஸ். ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்றேன், அதுல இருக்கிற கேரக்டருக்கு தான் இவன் கொலைகாரன்னு தெரியாம அவன்கிட்ட பழகுவாங்களே ஒழிய ஆடியன்ஸுக்கு சஸ்பென்ஸ் வைக்க மாட்டாங்க. ஏன் அவங்க அப்படி வைக்கிறது இல்லைன்னா அதுக்கு என்ன மெயின் காரணம்னா, ஆடியன்ஸ் வந்து யாருன்னு தெரிஞ்சாலும் அதை எப்படி இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க? இவன் தான் கொலைகாரன்னு தெரிஞ்சு போச்சு, கொலைக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆங்கில படங்களுடைய டியூரேஷன் கம்மி தான், ஒரு 1 ஹவர் படம் தான். 2 மணி நேரம் படங்கும்போது நமக்கு அது பத்தாது. நம்ம சாங் வைக்கிறோம், ஃபைட் வைக்கிறோம். அந்த காலத்தில் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் படம்லாம் இருந்ததுனால அந்த படத்தை ஸ்ட்ரெச் பண்ண வேண்டியது இருக்குது ஸ்க்ரீன் பிளேயை. அதுதான் நம்மளுக்குள்ள ஸ்க்ரீன் பிளே பண்ணுறதுல உள்ள இந்தியன் ஃபிலிமில் ஒரு சிரமம். அந்த Murder mystery எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொலை நடந்து போச்சு, இந்த கொலைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பன்லேயே சொல்லி அந்த கொலைகாரன் யாருன்னு சொல்லிட்டு வர்றதும் ஒரு ஸ்டைல் தான். மறைச்சு கடைசி வரைக்கும் அந்த கொலை நடக்குது, கொலை நடக்குது, கொலை நடக்குதுன்னு சொல்லி இந்த கொலைகாரன் யாரு, அவன் ஏன் கொலை பண்றான்னு கிளைமேக்ஸ்ல சொல்றதும் ஒரு ஸ்க்ரீன் பிளே தான். ரெண்டுக்கும் ரெண்டு உதாரணம் சொல்லிடுறேன் பாருங்க. ஓப்பனிங்லேயே சிவப்பு ரோஜாக்கள் இவன் தான் கொலைகாரன்னு சொல்லிடுறாங்க. ஸ்ரீதேவி எப்படி தப்பிக்கிறா, இவ்வளவுதான் இருக்கு நாட்டு. ஆரம்பத்திலேயே ஒரு கொலைகாரன் யாருன்னு காமிச்சு ஜெயிச்ச படம். ஆனா அதே கண்கள், 100வது நாள், இந்த மாதிரி படங்கள், அதுவும் ஆங்கில படங்களை தழுவுனது தான். அந்த படங்களினுடைய எண்டில் தான் அந்த கொலைகாரன் ஏன் கொலை பண்றான்னு சொல்லுவான், அவன் யாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஃப்ரைடே the 13th English படம் வந்தது, அந்த ஸ்டைல், அது Murder mystery.
அதாவது மர்டரே மிஸ்ட்ரி, யார் கொலை பண்றான் அப்படிங்கிறதே ஒரு மிஸ்ட்ரி. அது வந்து இன்னைக்கு யாருமே அதை பெரும்பாலும் அடாப்ட் பண்றது அதிகமாக இருக்கு. ஆரம்பத்திலே இந்த கதையை சொல்லக்கூடாது சார், கிளைமேக்ஸ் வரைக்கும் போய் கடைசியில் தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு பிடிவாதம் இருக்கு. நம்ம டிஸ்கஷனில் நான் மீட் பண்ணும்போது அது தேவையில்லை. நான் திரும்ப திரும்ப கேட்பேன், ஓப்பனிங்லேயே கொலைகாரன் யாருன்னு காமிச்ச சிவப்பு ராஜாக்கள் ஓடலையா அப்படின்னா அது கமலஹாசன் ஓடுச்சு அப்படின்னு. அது ஓரளவுக்கு உண்மைதான். அதாவது ஒரு புதுமுகத்தை வச்சு நீங்கள் சிவப்பு ராஜாக்கள் பண்ணுறது ஜெயிக்குமா தோக்குமான்னு சொல்ல முடியாது. ஆர்டிஸ்ட் இமேஜ்னு ஒன்று இருக்கு. இருந்தாலும் மர்டர் மிஸ்ட்ரியில கொலைக்கான வலுவான காரணம் இருக்கணும். சும்மா ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வந்தது அவனை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்றது சரியா வராது. சில படங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கொலை தற்செயலா நடக்கும், கொலை செய்யணுங்கிற நோக்கம் இருக்காது. சட்டத்துல அதுக்கு உண்டு, ப்ரீ மெடிடேட்டட் மர்டர் அப்படிம்பாங்க, முன்னாலேயே திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட கொலை. அப்புறம் சடன் ப்ரொவகேஷன் அப்படிம்பாங்க லாவில். அதாவது ஒரு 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 உணர்ச்சி வசப்பட்டு தன்னை ஒருத்தன் கெடுக்க வர்றான், தன்னை தற்காத்துக்கிறதுக்காக செல்ஃப் டிஃபென்ஸுக்காக அவனை கொன்னுட்டா ஒரு ஹீரோயின் அப்படிங்கிறது தான் திருஷம். பாபநாசம்னு பண்ணாங்களே, அது அந்த கோப உணர்ச்சியில கொலை நடந்துருது. இப்போ எந்த மாதிரி கதைகளை நீங்க தேர்ந்தெடுக்கணும், எது பெரிய வெற்றி பெறும் அப்படின்லாம் இலக்கணம் இல்லை. நீங்க எடுக்கிற கதை எதுவா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே தான் படத்தை தூக்கி நிறுத்த போகுது. ஸோ தற்செயலா அந்த கொலை நடந்ததா அல்லது பழி வாங்குறதுக்காக திட்டமிடப்பட்டு அந்த கொலை நடந்ததா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஒரு படத்துல இங்கிலீஷ் படத்தை தழுவி சந்திரபாபு ஒரு படம் எடுத்தாரு, தட்டுங்கள் திறக்கப்படும்னு ஒரு படம். அதுல அந்த கணவனால அந்த மனைவிக்கு தொல்லை வந்துகிட்டே இருக்கும். தன் அம்மாவுக்கு ஆபத்து வருது, ரொம்ப கொஞ்சம் மிஸ் ஆனா அம்மாவை கொன்றுவான் போல் இருக்கு தன்னுடைய அப்பாங்கிற ஒரு இதுல திடீர்னு ஒரு ஃபயர் சத்தம் கேட்கும், துப்பாக்கி சுடுற சத்தம். பார்த்தா அந்த கை, அந்த சின்ன பிள்ளை கையில அந்த துப்பாக்கி இருக்கும். அது சுடணும்னு நோக்கத்துல சுடாம தற்செயலா அந்த ட்ரிகரை அழுத்தி அப்பா செத்து போவார். அது அந்த காலத்துல அது எதிர்ப்பெல்லாம் இருந்தது. சென்சார்ல குழந்தை சுடுறதா காட்டக்கூடாதுன்னு அதுக்கு எப்படி எப்படியோ ஷார்ட்ஸ்ல மாத்தி கீத்தி போட்டு படம் பெருசா போல. அந்த குழந்தை கொன்னதை அந்த குழந்தைய மறைச்சு அவனை தூக்குல போட்டு அவனா தூக்குல தொங்கிட்டாங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு அலிபியை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு பிரில்லியண்டான ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய ஒரு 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 விஷயத்தை எப்படி அவன் போலீஸ் அவனை கண்டுபிடிக்க முடியல, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனால் தற்கொலை பண்ண அந்த ரூமை வெளியில பூட்டி சாவி அவன் பைக்குள்ள இருக்கு, கோட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி அது அவனுடைய மனைவி பண்ண பிளான். அது ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய ஸ்டைல். அது ரொம்ப, அது ஒரு அப்பா அது பிரமாதமா பேசப்பட்டுச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்தை நீங்க கேள்வி கேட்பீங்க, சாவி இன்னொரு சாவி இருக்காதா, அதை வந்து பைக்குள்ள ஒரு சாவி இருக்கும், வெளியில பூட்டிட்டு இன்னொரு சாவி அவன் பைக்குள்ள வச்சுக்கிடக்கூடாது. அது மாதிரி நிறைய இப்போ உள்ள கேள்வி கேட்பாங்க, நிறைய இப்போ உள்ள இளைஞர்கள் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா பழைய படத்துல நிறைய கேள்வி இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த படமெல்லாம் ஓடி இருக்காது.
அப்பவும் கேட்டிருப்பாங்க, இருந்தாலும் அதை மீறி அந்த படம் எடுத்தாங்க. இப்போ அந்த கிரைம்ல குழந்தை கொல்றது ஒரு கதை வந்துருச்சு. யாரும் வைக்கல அதுக்கு முன்னால, அதுக்கப்புறமா யாரும் வச்சதா தெரியல. ஒரு சின்ன குழந்தை விவரம் தெரியாம சுற்றுது, ஆபத்து தன் அம்மாவுக்குன்னு உடனே. ஆக ஒருத்தனை பழி வாங்குறதுக்காகவும் ஒரு கொலை நடக்கலாம், தற்செயலாகவும் ஒரு கொலை நடக்கலாம், எதிர்பாராம ஒரு குழந்தை மூலமும் அந்த மரணம் ஏற்படலாம். இதுல பேஸ் என்னன்னா, அந்த கொலையை யார் பண்றா அப்படிங்கிறத நீங்க எப்ப வேணாலும் ரிவீல் பண்ணுங்க. ஓப்பனிங்லேயே சொல்லிட்டு வாங்க, எண்டில் சொல்லுங்க. அந்த இடத்துக்கு நான் போல. ஆனால் அந்த கொலைக்கான காரணம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். கிண்டல் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒருத்தி கொன்னுட்டா, நீங்க என்ன ரோட்ல போறவெல்லாம் கமெண்ட் அடிக்கிறான், என்னை பார்த்தான் அவன் என்னை உத்து பார்த்தான், அந்த கோபத்துல நான் அவனை கொன்னுட்டேன்னு சொன்னீங்கன்னா படம் எடுபடாது. அதுக்கு காரணம் இருக்கணும். ஒரு ஏமாற்றம் இருக்கலாம், அல்லது அவனுடைய ஒரு ஒரு துரோகம் இருக்கலாம், அல்லது அவன் தற்செயலா ஒரு தப்பான விஷயத்தை பார்த்துடலாம், ஒரு மனைவி இன்னொருத்தன் கூட இருக்கிறத பார்த்துடலாம், அந்த ஆத்திரத்துல கொலை பண்ணலாம், அதெல்லாம் இருக்கு. ஆனால் இங்கிலீஷ் படத்துல இருந்து ஒண்ணு கற்றுக் கொடுத்தான், அதை யாருமே அதிகமா செய்யலை, அது யாருமே செய்யலை. இந்தியன் ஃபிலிம்ல கிரைம் வர்ற படங்கள்ல அந்த Murder mystery ல சொல்லலை. அது என்ன படம்னு கேட்டீங்கன்னா, பீப்பிங் டாம் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவன் கொலை செய்யறதுக்கு சைக்கலாஜிக்கலா ஒரு காரணத்தை வச்சான். பின்னால் அதை தூக்கி ஏதோ தமிழ் படங்கள்ல எல்லாம் வச்சிருக்கலாம். ஆனால் சைக்கலாஜிக்கலா அவனுக்கு கொலை பண்ணணுங்கிற எண்ணம் எப்படி வருதுன்னா, அவன் சொன்ன ஒரு ஐடியா, அவங்க அப்பா பெரிய போட்டோகிராஃபர், அவரு எல்லாத்தையுமே நேச்சுரலா ஒருத்தருடைய உணர்ச்சியை போட்டோவை எடுத்து அதை பத்திரிகைகளுக்கு அனுப்பணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய, வேர்ல்டு லெவல்ல பாப்புலர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு போட்டோகிராஃபர். அவர் சின்ன வயசுலயே தன்னுடைய பையன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவன் மேல ஒரு பெரிய உடும்பு மாதிரி ஒன்றை கொண்டு வந்து போடுவாரு. அவன் பதறி எந்திரிச்சான்னா அதை கேமராவில் ஷூட் பண்ணுவார், அந்த பயத்தை. அந்த மாதிரி அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒருத்தர் பயப்படுறத நீ போட்டோ எடுக்கணும், அப்படி கேமரா வச்சு நீ எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவங்க அம்மா சாக போவாங்க, கொஞ்ச நேரத்துல செத்துருவாங்க. அப்போ அவங்க அப்பா கேமரா கையில கொடுத்து, உங்க அம்மா என்ன கொஞ்ச நேரத்துல செத்துருவாங்க, மரண பயம்ங்கிறது என்னங்கிறத எடு, போட்டோ எடு, போட்டோ. அம்மா அப்பா அம்மா டேடி அம்மா சாக போறாங்க அப்பா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் பரவாயில்ல, அவ சாகிறது யாருக்குமே இந்த மாதிரி போட்டோ கிடைக்காது, சாகிறதுக்குள்ள கடைசி நேரத்துல அவ எப்படி இருக்க முகங்கிறத எடு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துவான், அதை எடுப்பான். ஸோ சின்ன வயசுல இருந்தே சைக்கலாஜிக்கலா அவனுக்கு ஒரு மரண பயத்தை போட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விதையை போட்டார் அவங்க அப்பா. இதை வந்து ஆரம்பத்துல இருந்தே சொல்றாங்களா, இடையில பிளாஷ்ல சொல்றாங்களான்னு படம் பாருங்க. நான் கதையை சொல்லும்போது அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லாமல் வெள்ளைக்காரன்லாம் ஸ்ட்ரைட் நரேஷனில் சொல்லிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்ல அதை காமிச்சிட்டு கலருக்கு வருவான். அது ஒரு ஸ்டைல். இப்போ அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு பெண்ணு அவனுக்கு அமையிறது பூரா அவன் பெரிய ஃபோட்டோகிராஃபராக இப்போ ஆயிட்டான் சினிமாவில். அவன் பொண்ணு வந்து மாடலாக வர ஆளுங்க நிறைய பேர், என்ன ஃபோட்டோ எடு, என்ன பத்திரிகையில் எனக்கு ஃபோட்டோ போடு, ஏஜென்சி என்னுடைய ஃபோட்டோ கொடுக்கணும், எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இவன் என்ன பண்ணுறான், அவளை ஃபோட்டோ எடுக்கும்போது அவகிட்ட எக்ஸ்பிரஷன் வேணுங்கிறதுக்காக ஒருத்தர் உன்னை கொல்ல வந்தா நீ எப்படி பயப்படுவ, அதை முகத்துல காட்டு அப்படிங்கிறான். அவ அப்படியே பயப்படுறா, பத்தாது பத்தாது பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த கேமராவினுடைய ஸ்டாண்ட் இருக்கும், அந்த ஸ்டாண்டுலேயே ஷார்ப்பான ஒரு கத்தி இருக்கும், அதை அப்படி எடுத்து அந்த அப்படி நீட்டுனா கத்தி வரும். இப்போ ஒருத்தன் உன்னை கொல்ல போறான், இப்போ பயப்படு பயப்படு பயப்படுன்னு உடனே அவ விளையாட்டான்னு நினைச்சுக்கிட்டு அவன் லேசா அப்படி பத்தாது பத்தாது, இப்போ கொல்ல போறேன், நானே உன்னை கொல்ல போறேன், பயப்படு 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 கிட்ட வந்து கழுத்துக்கிட்ட வந்தோடனே அவன் பயந்து கொன்னு தன்னை கொன்னுருவானோ குத்திருவானோன்னு ஆடு பயப்படுவா, கேமராவில் ஷூட் பண்ணிடுவான்.
Peeping Tom. Fear.
Not frightened. Hot. So put that camera away!
கொண்டு அதை எப்படி அந்த பாடியை மறைக்கிறான் அப்படின்னு கதையை எடுத்துக்கிட்டான். இது சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்னு பேர். மர்டர் மிஸ்ட்ரிலேயே சைக்கலாஜிக்கல் த்ரில்லரும் உள்ள வருது. நான் சொன்னால எந்த ஜானரும் எதுலையும் வரலான்னு. ஸோ இந்த குணம், இந்த மனோபாவம் சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்ன பாதிப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாரதி ராஜாவுடைய சிவப்பு ரோஜாக்கள்ல ஏற்பட்ட பாதிப்பு, அவனுக்கு ஏற்பட்ட அந்த ஃபீல் வந்து அவன் பார்த்த பெண்கள் பூரா தப்பானவங்க, அது ஒரு ஸ்டைல். ஆனா சைக்கலாஜிக்கலா தனக்கு பிடிக்கல ஒரு விஷயம், அல்லது தனக்கு பிடிக்குது அப்படின்னு அவங்கள அவன் கொலை பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படின்னு நீங்க சைக்கலாஜிக்கலா ட்ரை பண்ணலாம். தனக்கு ரொம்ப பிடிச்சவனை கூட ஒருத்தனால அவரை வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு கொல்றது ஒரு ஸ்டைல். அது காதலும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, அது ஒரு ரசிகனுடைய வெறித்தனம். அந்த மாதிரி நீங்க சைக்கலாஜிக்கலான ஒரு ரீசனை புதுசா கண்டுபிடிச்சிங்கன்னா இது வரைக்கும் யாரும் சொல்லாத எவ்வளவோ விஷயங்களை அந்த மர்டர் மிஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வரலாம். ஸோ காரணம் வந்து யூஸ்வலாக இருக்கக்கூடாது. ஒரு கொலை நடக்குதுன்னா அதுக்கு ஒரு வித்தியாசமான காரணம் இருக்கணும். வழக்கமாக பழைய படங்கள்ல குடும்ப பகை இருக்கும். அதே கண்கள் எடுத்தா என் குடும்பத்தை அழிச்சவனே இந்த ராஜா தான், இந்த பரம்பரையில வந்தவன் தான், அதனால இந்த பரம்பரையில வந்தவனை பூரா நான் கொல்றேன்னு பீசால் பாத்துன்னு ஒரு படம் ஹிந்தியில வந்தது. அதுவும் அதான் பேஸு, அதே கண்களும் அதான் பேஸு. அப்ப இந்த பழி வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப தொன்று தொட்டு வந்துருச்சு, பழசாயிடுச்சு. அதுலதான் நாவல்ட்டியா நீங்க பண்ணணும்னா நான் இப்ப சொன்ன மாதிரி சைக்கலாஜிக்கல் ஃபீலிங், அவன் ஏன் கொலை பண்றாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அந்த கொலை பண்ணும்போது அவர்ஷன் வரக்கூடாது. இன்னைக்கு உள்ள படங்கள்லாம் பார்க்கும்போது அவனை துண்டு துண்டா வெட்டுறது, அவனை கண்ணை தோண்டுங்கிறது, அப்புறம் அவன் ரத்தத்தை பூரா அப்படியே எடுங்கிறது, தலைகீழா கட்டி போட்டு அவனை சித்திரவதை பண்றது, அதுல வயலன்ஸ் அதிகம் இல்லாமல் தான் வெள்ளைக்காரன் படம் பண்ணுவான். இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தனி படம் இருக்கு.
வயலன்ஸுக்குன்னு ஒரு படம் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஜானர் கதைக்கு தான் அவ்வளோ வயலன்ஸ் இருக்கும். இப்போ என்ன, கொலைனாலே வெட்டு துண்டு, தலை தனியாக போகுது, தலையை தனியாக எடுத்துக்கிட்டு வரான். ஒரு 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 இப்போ ஒரு சீரீஸ், வெப் சீரிஸ் பார்க்குறேன், ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு ஒருத்தனை வெட்டி தலையை கொண்டு வந்து டேபிளில் வைக்கிறா. இதெல்லாம் உங்களுக்கு அந்த கதையினுடைய அழுத்தம் குறையும். அந்த கதையினுடைய எதை நோக்கி போகணும்னா, அவன் கொல்றதுக்கான காரணம் என்னங்கிறத சொல்லிட்டு அவன் கொல்றதை காட்டணும்னு அவசியமே கிடையாது. சிவப்பு ரோஜாக்கள்ல அவன் கொலை பண்ணதையோ புதைச்சதையோ காட்டலை, அவன் கொன்னுட்டான், அவ்வளவுதான். சஜஸ்டிவா சொல்றது. அதை திரும்ப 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 வெட்டுறான், குத்துறான், கண்ணை தோண்டுறான், அவளை புதைக்கிறான், அவளை வந்து அவ கூட அந்த டெட் பாடி கிட்டே போய் பக்கத்துல படுத்துக்கிறான், அந்த டெட் பாடியவே வந்து உடல் உறவு கொள்றான். இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா இன்னைக்கு படம் பண்றாங்க இல்லையா? அது வந்து பெர்வர்ஷன்னு சொல்றது. அது பெர்வர்ஷன் தான், ஒரு மனம் சரியில்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. இப்போ சைக்கோவில் பண்ணாங்கன்னா அது வேற விஷயம். அதுல ஒரு Murder mystery இல்லை, அது ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் தான். அதுல என்னன்னா, அந்த அம்மா இறந்து போனதுனால அம்மா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அம்மாவா தன்னையே கற்பனை பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அம்மாவுக்கு பிடிக்காது வேற ஒரு பெண் பழகுனா அந்த பெண்களை இவனுக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் அவங்க அம்மா இவனை அம்மா உருவத்திலேயே இவன் வந்து வர்ற பெண்களை எல்லாம் கொல்றான்னு ஒரு ஆரம்பத்திலேயே 50ஸ்லேயே ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் பண்ணிட்டாரு ஆல்ஃபிரட் ஹிச்காக். ஆனா நீங்க சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் பண்ணும்போது ரொம்ப மக்கள் பார்த்து மிரள்ற அளவுக்கோ ஒரு ஃபேமிலியோட படம் பார்க்க முடியாத அளவுக்கோ இப்ப பண்றாங்க. அது அதிகம், டூ மச். அப்படி இல்லாம லைட்டர் வேல கூட பண்ணலாம். அது எதனால அப்படி பண்றாங்கிறத லைட்டா டச் பண்ணிட்டு கூட வந்துடலாம். ஒரு சின்ன காரணம் இருந்தா போதும். அந்த காரணம் இது வரைக்கும் யாரும் சொல்லாத காரணம் இருக்கு உலகத்துல, அது உண்மை இருக்கு. அதை நீங்க கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா அதுக்காக தெரிஞ்ச சைக்கியாட்ரிஸ்ட்டையோ அல்லது ஒரு பெரிய போலீஸ் ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்கிட்டயோ போய், சார் இப்படி ஒரு கொலை நடந்ததுலேயே வித்தியாசமான கொலை ஏதாவது இருக்கா சார்னு கேட்டு அந்த உண்மை சம்பவத்தை தழுவி கூட நீங்க Murder mystery பண்ணலாம். Murder mystery பண்ணும்போது நீங்க நிறைய கதாபாத்திரங்கள் வரலாமா, ஒரு ரெண்டே கேரக்டருக்குள்ள அதை சொல்லலாமா, அது உங்க இஷ்டம். ஒரு குடும்பத்துல ஒரு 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 மர்டர் நடந்து போச்சுன்னா அந்த குடும்பம் பூரா சஃபர் ஆகும். அது நிறைய கதாபாத்திரங்கள் வரும். காதலன் காதலி ரெண்டே பேர் இருக்காங்க, ஹனிமூன் போற இடத்துல அங்க ஒரு கொலை நடந்துருது. அந்த கொலையை இவன் பண்றானா அவ பண்றாளா, இல்ல அவளை கொன்னுடுறாங்களா அல்லது இவனை கொன்னுடுறாங்களா டிசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கேரக்டர் ரெண்டு தான் வருது. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையா, போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வராரான்னு வருது. இப்ப திருஷ்யம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல அது Murder mystery இல்லை, அது சைக்கலாஜிக்கல் த்ரில்லும் அல்ல, அது ஒரு கிரைம், அவ்வளவுதான். அதுல மர்டர் மிஸ்ட்ரின்னா அந்த கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது அந்த Murder mystery ரூட்டுக்கு போயிருது. ஏன்னா இறந்து போனது போலீஸ் ஆஃபீஸருடைய பையன். இப்ப இந்த குடும்பத்துக்குள்ள கதாபாத்திரம் வேணுங்கிறதுக்காக கமலஹாசன் அவனுக்கு ஒரு ஒய்ஃபு, இல்லை மோகன்லால் அவருக்கு மலையாளத்துல ஒரு ஒய்ஃபு, அங்க ஒரு குழந்தைங்க, குடும்பம், அவர் வேலை பார்க்குற இடம்னு சொல்லி கதையை ஸ்ட்ரெச் பண்றாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் எலாபரேட்டா சொன்னாதான் அந்த கதை மூவ் ஆகும். வெறுமன கொலையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ரசிக்க மாட்டாங்க ஆடியன்ஸ்.
ஸோ நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது ஒரு கதையை ஒரு கர்ண கடூரமான பழைய காலத்து அந்த ரிவெஞ்சு பழி வாங்குற கதைகளை தேர்ந்தெடுக்காமல் ஒரு மர்டர் மிஸ்ட்ரியில் சைக்கலாஜிக்கலாக அந்த கொலையை பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு கூட யோசிங்க. பீப்பிங் டாம் மாதிரி. அல்லது தற்செயலாக நடந்து போச்சு ஒரு கொலை, அந்த கொலை பண்ணது யாருங்கிறத கடைசி வரைக்கும் காட்டாமலே எண்டில் சொல்லலாம். அந்த கதாபாத்திரமும் அதில் இருக்கும், ஆனால் அது கொலை பண்ணிடுச்சுன்னு சொல்கிறது ஒரு ஸ்டைல். வெள்ளைக்காரங்க ஓப்பன் பண்ணிட்டு வருவாங்க. நீங்கள் வெள்ளை சார் அது பெப்பு இருக்காதுன்னா சஸ்பென்ஸாகவே கொண்டு வந்து இன்டர்வெல்லையோ கிளைமேக்ஸ்லையோ இவ்வளோ அப்பாவியாக இருந்த இவ தான் கொலை பண்ணுறா, இந்த பொண்ணு தான், இல்லை இந்த பையன்தான், இல்லை இந்த சின்ன குழந்தை தாங்கிறத நீங்கள் எண்டு வரைக்கும் கொண்டு வரலாம். ஸோ மர்டர் மிஸ்ட்ரியில் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. புதிய பறவையை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லலை, அதனுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு. அடுத்த எபிசோடில் இன்னும் 2-3 படங்கள், புதிய பறவை உட்பட இன்னும் 2-3 படங்களை பற்றி சொல்லிட்டு திருப்பி அது எத்தனை எபிசோடு வருதோ பண்ணிட்டு அடுத்த ஜேர்னலுக்கு போகலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.
சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் DMA சேன பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக் கொள்ளுங்கள்.